ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இது மூணாவதாக ஒரு பார்சல் எனக்கு வந்திருக்குங்க. அந்த பார்சலை பிரித்து பார்க்கலாம் வாங்க. இது என்ன பார்சல்னால் ஒயர் கூட தாங்க. ஒயர் கூட வந்து மதுரையிலேருந்து ஒரு சிஸ்டர் நமக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் கேட்டு வாங்கி அதை அழகாக பின்னி நமக்கு கொரியர் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ நம்ம அந்த கொரியர் வந்து நமக்கு வந்து வந்துருச்சுங்க. ஒரு ரெண்டு நாளில் கொரியர் வந்துருச்சு. இப்போ நான் வந்து இந்த பார்சலை வந்து இப்போ பிரித்து உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இதில் என்னென்ன கூடை இருக்குது, என்ன சைஸில் இருக்குது, எந்த ரேட்டில் கூட வந்து இது வந்து எனக்கு பின்னி கொடுத்துருக்காங்க, அதை நான் வாங்கி என்ன ரேட்டில் வந்து சேல்ஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து கூட வந்து என்னென்ன கூட எந்தெந்த கலரில் அழகழகாக இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சில கூடைகளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிவிடுவீங்க, பார்க்க மாட்டீங்க. அதனால் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்சல் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இந்த சிஸ்டர் வந்து நமக்கு பண்ணி அனுப்பி விட்டுருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து ப்ரொஃபஷ்னல் கொரியரில் தான் வந்திருக்கு. நம்ம வந்து போய் வாங்கிட்டு வரதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே மழையாக இருக்குது. மழை காரணமாக வந்து நம்மளால் அடிக்கடி போய் டக்குன்னு நினச்ச நேரத்துக்கு எதையும் வாங்கிட்டு வர முடியல. அதனால் கொஞ்சம் நான் வாங்குறதுக்கு டிலே ஆகிடுச்சு. இன்றைக்கி தான் பார்சல் எனக்கு கைக்கு வந்துச்சு. இதை வந்து கொரியர் பண்ணிவிட்டேன். அந்த சிஸ்டருக்கு வந்து அவங்க உண்மையிலேயே நான் சொல்கிறேன், ஒரு thanks சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப அழகாக இந்த கூடையெல்லாம் வந்து பின்னி அனுப்பியிருக்காங்க. என்கிட்ட அவங்க கால் பண்ணி கேட்டது, சிஸ்டர் எனக்கு வந்து கூடை பின்னி தெரியும், நான் எனக்கு வந்து கூட ஆர்டர் கொடுங்கன்னு கேட்டாங்க. நானும் வந்து சரி பேசினேங்க. பேசிட்டு மதுரையிலேருந்து பேசுகிறேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து இந்த குட்டி குட்டி கூடலாம் வந்து பின்னி கொடுக்க சொல்லி ஆர்டர் கொடுத்தேன். ஒரு பத்து கூடை கொடுத்தாங்க. அப்புறம் பெரிய கூடை ஒரு ரெண்டு கூடை எக்ஸ்ட்ராவே அவங்களே பின்னி அனுப்பியிருக்காங்க. அந்த கூடையெல்லாம் நம்ம இப்போ எடுத்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. கூடை எப்படி பின்னிருக்காங்க, எந்தெந்த சைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியாக இப்போ நம்ம வந்து கொரியரை வந்து எடுத்து நம்ம அந்த பார்சலை வந்து அவுத்தாச்சு. இப்போ வந்து அவுத்துட்டு இப்போ பாருங்கள், கூடை பாருங்கள் நிறையா இருக்குது. எல்லாம் குட்டி குட்டி கூடைன்றனால கலர் கலராக போட்டிருக்காங்க. டபுள் கலரு, மூணு கலருன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. கலர் சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க. கூடை பார்த்திங்கன்னா அப்படியே சிமெண்ட்டு கல் வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக பின்ன மாதிரி இருக்குங்க. இப்படி அசைக்கவே முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் கூடை வந்து இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பின்னக்கூடாதுங்க. பின்னாக்கா டக்குன்னு நம்மளுக்கு வந்து விட்டுடும். கூட கொஞ்சம் நாள் ஆக ஆக பார்த்திங்கன்னா மக்கி போன மாதிரி டக்குன்னு விட்டுடும். அதனால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பின்னக்கூடாது, ரொம்ப வளவளனும் பின்னக்கூடாது. நம்ம திட்டமாக மீடியமாக ஓரளவுக்கு நம்ம கைக்கு வந்த அளவுக்கு நம்ம பின்னணுங்க. இவங்க ரொம்ப அப்படியே கல் மாதிரி இருக்குது. ஒரு ஒரு கூடையும் பார்த்திங்கன்னா கல் மாதிரி இருக்குது. ஆனால் வாங்குறவங்க இந்த மாதிரி இருந்தால் தான் விரும்பி வாங்குறாங்க. கூட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி விரும்பி வாங்கிடுவாங்க. ஆனால் அது வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா டக்குன்னு விட்டுரும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நான் வந்து கூட நிறையா வந்து இப்போ சேல்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஆறு ஏழு மாதமாக வந்து நிறையா சேல்ஸ் பண்ணியிருக்கேன்.
கூட வந்து எப்படிலாம் இருந்தால் அவங்க விரும்புவாங்க, அவங்க என்னென்ன குறை சொல்கிறாங்க.
அந்த அனுபவத்தில் என்கிட்ட எப்படி சொல்லி வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயமும் எனக்கு தெரியுங்க. ஏன்னா என்கிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக அந்த குறையெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து கூட நல்லா தான் பின்னிருக்காங்க. எனக்கு பிடிச்சிருக்கு. கலர்லாம் எல்லாமே நல்லாயிருக்கு, சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க வந்து எனக்கு வந்து அரை ரோல் சொல்லி தான் போட்டிருக்காங்க. இப்போ ஒரு ரோல் வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா. இவங்க அரை ரோல் வந்து இருபது ரூபா ஒயர் போச்சுன்னா பின்னுறதுக்குன்னு சொல்லி முப்பது ரூபா பின்னுறதுக்கு கூலி. இதுக்கு மொத்தம் ஐம்பது ரூபாய்க்கு இந்த கூடை எனக்கு பின்னி கொடுத்துருக்காங்கங்க. இந்த கூடை வாங்கி நான் வந்து என்னங்க சேல்ஸ் பண்ண முடியும்? நம்ம நூறுரூபா சொன்னால் கூட குட்டியாக இருக்குது. இதை வந்து நீ எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு தரியா நாற்பது ரூபாய்க்கு தரியா தான் என்கிட்ட கேட்பாங்களே தவிர நான் சொல்கிற அந்த நூறுரூவா ரேட்டுக்கு கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. ஏதோ நம்மளுக்கு நம்பி வந்தவங்களுக்கு ஒரு ஒர்க்கு கொடுத்த மாதிரி இருக்கட்டுமேன்றதுக்காக தான் நான் இது செய்கிறேன். அதனால் வந்து எனக்கு லாபத்தை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லைங்க. ஓரளவுக்கு எனக்கு வந்து நான் போட்டு வாங்கின எனக்கு அந்த அமௌண்ட்டு கிடச்சா கூட போதும். மேலே ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கிடச்சா கூட போதும். நம்ம நூறுரூபா சொன்னால் அவங்க கண்டிப்பாக வந்து அறுபது எழுபது இல்லை ஐம்பது அப்படி தான் கேட்பாங்க. சரி, வந்த வேலைக்கு நம்ம தள்ளி விட்டுருவோம். கூட ரொம்ப நாளுக்கு வச்சுருந்தா கூட வீணாக போயிடும், கலர்லாம் வெளுத்துரும். அதனால் வந்து நான் வந்த வேலைக்கு நான் ஏதோ ஓரளவுக்கு சேல்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதை பற்றி பிரச்சனை இல்லை. நான் வந்து இது ஃபஸ்ட்டு அவங்க ஆர்டர் கேட்டதுனால நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு பத்து கூட தான் ஆர்டர் கொடுத்தேன். அதிகமாக கொடுக்கல. ஏன்னா அவங்க கூட எப்படி பின்னுறாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க நல்லா பின்னிருக்காங்க அப்படின்னாக்கா நம்ம அடுத்தடுத்து ஆர்டர் வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் நான் ஃபஸ்ட்டு பத்து கூட தாங்க சொல்லியிருந்தேன். அந்த பத்து கூடமே எல்லாருமே எனக்கு நல்லா தான் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ செகண்ட் ஆர்டர் அவங்களுக்கு கொடுத்து பின்னிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொரியர் சார்ஜும் வந்து நானே ஏற்றுக்கிட்டேங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாதிக்கு பாதி ஒயர்லேயே காசு போயிடுது. அப்புறம் பின்னுறதுக்கு கூலின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் அவங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து நம்ம கொரியர் சார்ஜும் அவங்கள்ட்டே சொல்லிட்டாக்கா அதை வாங்கி நம்ம விற்று அதை என்னங்க அது பண்ண முடியும் பாவம். அதனால் வந்து கொரியர் சார்ஜ் நானே ஏற்றுக்கிட்டேன். இது வந்து எந்த அளவுக்கு விற்று நம்ம சேல்ஸ் பண்ணி நம்ம லாபத்தை சம்பாதிக்கிறது அது என்னுடைய திறமை, அதை நான் பார்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி நிறைய திறமை உள்ளவங்களாம் வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்கங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும் அவங்கள அப்படி நினச்சி தாங்க நான் வந்து இப்போ எல்லாருக்கும் ஒரு ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்பர் கேட்டு வாங்கி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு கூட பின்ன தெரியும், எனக்கு ஆர்டர் கொடுங்கன்னு கேட்குறாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சிஸ்டர்ஸாகவும் இருக்கிறாங்க, தோழியாகவும் இருக்கிறாங்க, அம்மாவும் இருக்கிறாங்க, பாட்டியாகவும் இருக்கிறாங்க. இந்த போல் எத்தனையோ பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க. சரி, நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு அவங்க எல்லாருக்குமே ஆர்டர் கொடுத்து ஒரு ஒரு ஆளாக வந்து நான் இப்போ சேர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாருமே பின்னி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க எனக்கு. ஆனால் எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்ல திறமையாக இருக்காங்கங்க. செம்ம திறமையான ஆள்லாம் ஒரு ஒரு ஆளாக வந்துக்கிட்டே இருக்காங்க. யாருக்கு வாய்ப்பு கொடுக்குறது யாருக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறது அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கவே முடியலங்க. அந்த அளவுக்கு திறமையான வந்து நம்ம பெண்கள் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் நிறைய பேர் இருக்காங்கங்க.
ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா மூணு பேர் நாலு பேருக்கிட்ட எனக்கு வந்து வீடியோ பார்த்துட்டு வீடியோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறைய டவுட்டும் கேட்குறாங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா எனக்கு ஆர்டர் இருந்தால் கொடுங்க, நான் நிறைய ஒயர் கூட பின்னுவேன்னு சொல்லியும் கேட்குறாங்க. நம்மளும் வந்து ஓரளவுக்கு வந்து அவங்க வந்து நல்லா பின்ன தெரிஞ்சவங்களா இருந்தாக்கா யார் யாருக்கு எப்படி எப்படி ஆர்டர் வந்து பிரித்து கொடுக்கணும் பார்த்து பார்த்து நம்ம வந்து ஒருத்த ஒருத்தவங்களுக்கா ஏதோ ஒன்று ஒன்று முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கிறேன். ஆர்டர்லாம் கொடுக்காம இல்லை. இதை வந்து எனக்கு இப்போ எனக்கு வந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு மூணு பார்சல் வந்திருக்கு. மூணு பேர் ஆர்டர் முடித்து அனுப்பி விட்ருக்காங்க. இந்த மூணுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து தான் நான் சேல்ஸ் பண்ணவே ஆரம்பித்தேன். இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஆர்டர் கொடுத்து அவங்க பின்னி அனுப்புறதுக்கு ஒரு பத்து நாள் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ எனக்கு வந்த வேகத்துக்கு கையில் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையா கூடை வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பத்து, அதில் ஒரு எப்படி பார்த்தாலும் எனக்கு ஒரு முப்பது கூடை கிட்டே இருந்துருச்சுங்க. இந்த முப்பது கூடையை வந்து நான் இன்னையிலேருந்து தான் சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். நானா நான் போய் நேரடியாக சேல்ஸ் பண்ண மாட்டேங்க. எனக்கு வந்து ரெண்டு மூணு கடைகளில் தெரிஞ்சவங்க வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணி அவங்க ஒரு லாபம் வச்சு விற்றுட்டு அதுக்கப்புறம் எனக்கு கொடுப்பாங்க. ஆனால் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதிக லாபத்துக்கும் விற்க முடியாது. இதில் வந்து அதிகமாக லாபம் ஒருத்தவங்க விட்டு ஒருத்தவங்க வந்து ஏமாற்றி சம்பாதிக்கவும் முடியாதுங்க. இந்த கூடைக்கு என்ன ரேட்டோ அந்த அளவு தான் மக்கள் பார்த்துட்டு கரெக்டாக வாம்பாங்க. அந்த நியாயமாக கிடைக்கிற அந்த லாபத்தில் நம்ம ரெண்டு பேராக இருந்தாலும் மூணு பேராக இருந்தாலும் அவங்க பிரித்து எடுத்துக்கணுங்க. அவ்வளோதாங்க இந்த கூடையோட மதிப்பு, ஒரு ரேட்டு. அதுக்கு மேலே வந்து போகவே போகாதுங்க. எந்த அளவுக்கு வந்து அந்த கூடை வந்து ஸ்டாக் நம்மக்கிட்ட இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம டக்கு டக்குன்னு சேல்ஸ் பண்ணிடுவோங்க. அந்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அமௌண்ட் வந்து குறைச்சி கொடுத்தாலும் எது பண்ணாலும் நம்ம டக்கு டக்குன்னு விற்றுடணுங்க. அப்போ தான் அந்த கூடை வந்து நம்மளுக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆகும். இல்லைன்னா ரொம்ப நாளைக்கு நம்ம அப்படியே வச்சுருந்தோன்னா கூடை நாளாக நாளாக வெளுத்து போயிடும், கலர் மாறிடும். அதுக்கப்புறம் கொண்டு போய் நம்ம சேல்ஸ் பண்ணும்போது யாரும் வாங்க மாட்டாங்க. இதில் அதேமாதிரி நம்மளுக்கு நிறைய கூடை வந்து தங்கிடுங்க. நம்ம வந்து ஒரு கூடை ரெண்டு கூடை நம்ம வீட்டு யூஸ்க்காக வச்சுக்கலாம். இல்லை நம்ம தெரிஞ்சவங்களுக்கு ரெண்டு கூடை கொடுக்கலாம், பழசாக போயிடுச்சின்னு சொல்லிட்டு. அதனால தாங்க நான் வந்து எப்பயுமே வந்து கூடை எனக்கு நிறையா வந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு நான் உடனே வந்த விலைக்கு கொடுத்துருவேன். எந்த அளவுக்கு நம்ம குறைச்சி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து கஸ்டமர் நம்மளை தேடி வருவாங்க. கூடை வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போகிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கூடை நல்லாயிருக்கு, ரேட்டும் கம்மியாக இருக்குது அப்படின்னா திரும்ப திரும்ப நம்மளை தேடி வந்து வாங்குவாங்க. அப்படி தான் நான் ஒரே இடமா பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஆறு ஏழு மாதமாக இந்த கூடையை வச்சு சேல்ஸ் பண்ணிட்டுருக்காங்க. நல்ல ரேட்டுக்கு விற்றுட்டு தான் இருக்காங்க. நிறைய கூட சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி வந்து நான் இந்த பார்சலை பிரித்த வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ரெண்டு கடையில் கொண்டு போய் கூடையை கொடுத்துருக்கேங்க. அதிகமாக கொடுக்கலைங்க. அதிகமாக கொடுத்தாக்கா ஒரு வயசான பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து அதிகமாக கொடுத்தோன்னா அவங்க வந்து கொஞ்சம் கணக்கு வழக்கு தெரியாது. அவங்க வந்து கூட கொடுக்கும்போது காசு வந்து ஒரு சில டைமில் ஏமாந்துடுறாங்க. எப்படின்னா இப்போ ஒரு நூற்றி அறுபது ரூபா கூடைக்கு கொடுக்குறாங்கன்னும் போது அந்த கூடைக்கு அந்த அறுபது ரூபா வாங்கிக்கிறாங்க, நூறுரூவாயை விட்டுடுறாங்க. அது மாதிரி ஏமாந்துடுறாங்க அந்த பாட்டி பாவம். அதனால் அவங்க அதிகமாக கூடையை எடுத்துகிட்டு போய் அவங்க சேல்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், திட்டமாக ஒரு நாலு கூடை அஞ்சு கூடை அப்படின்னு எண்ணி கரெக்டாக கொடுத்தேன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிப்பாங்கங்க. அது மாதிரி அமௌண்ட்டும் பார்த்து ஒரு ஒரு கூடையாக வந்து விற்று அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. எப்பயுமே அவங்களுக்கு லாபம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூடைக்கு இவ்வளோ தூரம் சொல்லி அதிகமாக கொடுத்துருவோம் நாங்கள்.
இப்போ அவங்க வந்து கூடை விற்கும் போது ஒரு சில தவறுகள் நடந்து அதை வந்து அவங்க ஏமாந்துடுறாங்க அந்த பணத்தை போது அந்த பணத்தெல்லாம் நான் கேட்கவே மாட்டேங்க. ஏன்னா அந்த பணம் வந்து அவங்க பாவம், அவங்கள்ட்ட போய் நம்ம எப்படி கேட்குறது? ஏதோ விபரம் தெரியாமல் அவங்க பண்ணிட்டாங்க. அதுக்காக நூறுரூபா அவங்களுக்கு நஷ்டத்தை நம்ம ஏற்படுத்தக்கூடாது. அதனால் அது போனால் போனால் போதும், ஒரு கூடை தானே போனால் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி நீங்கள் அதை பற்றி நினச்சி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிவிடுவேங்க நான். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து அவங்க வந்து பூக்கடை வச்சுருக்காங்க. பூக்கடை வச்சுருக்கனால அந்த பூக்கடையில் உக்காந்து அவங்க சேல்ஸ் பண்ணிப்பாங்கங்க. அதனால் பிரச்சனை இல்லை. இன்னொன்று பார்த்திங்கன்னா ஒரு மளிகை கடை, மளிகை கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த சிஸ்டர் வந்து என்கிட்ட கெராக்கியாக தான் பேசினாங்க. ஐயோ ஓடாது வராது எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் கடைக்கு வர்றவங்க கூடையை பார்த்துட்டு நல்லாயிருக்கு, சைஸ் சைஸாக இருக்குது, எனக்கு இந்த சைஸ் வேணும் அந்த சைஸ் வேணும், எனக்கு இந்த ரேட்டில் வேணும் அப்படின்ற மாதிரி வித விதமாக இப்போ கேட்க ஆரம்பிச்சனால அவங்களே எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கூட இருந்தால் கொடுமா, எனக்கு இந்தந்த சைஸில் இந்தந்த ரேட்டில் கொடுமா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நான் வந்து இப்போ கொண்டு போய் அவங்களுக்கும் வந்து இத்தனை கூடைன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டேங்க. ஆனால் யா இப்போ இந்த ஒயர் கூடை பின்னுறதை வந்து நான் வந்து ஒரு ஹெல்ப்பாக தான் எல்லாருக்கும் நான் பண்ணணும்னு நினச்சி பண்ணுறேனே தவிரங்க, இது வந்து நான் ஒரு லாப நோக்கத்தோடு செய்யணுன்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறையா பெண்கள் வந்து நல்லா திறமைய வச்சுட்டு எப்படி ப பணம் சம்பாதிக்கணும்னு தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு நினச்சி தாங்க நான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு எல்லோரும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதில் ஏதாவது தவறுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களை வந்து என்னோடய சகோதரியாக நினச்சி நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் ஏற்றுப்பேங்க. ஏற்று அதுக்கு தகுந்த மாதிரி நான் சரி பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.